ஒரே நம்பிக்கை வந்து கல்வினா அது அரசு பள்ளிகள் தான். அந்த வகையில அரசு பள்ளிகள் வந்து மிக சிறப்பா இயங்கிட்டு இருக்கு. அகரம்ல இருக்கிற பசங்க ஒவ்வொருத்தரும் அரசு பள்ளியில படிச்சு வந்த மாணவர்கள் தான் அகரம்ல படிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே முதல் தலைமுறை மாணவர்கள். அவங்க வந்து சொல்றது அவ்வளோ அன்பா அவங்க ஸ்கூலை பத்தியும் அவங்க ஆசிரியர்கள் பத்தியும் சொல்லும் போது அவ்வளோ நெகிழ்ச்சியா இருக்கும் கேட்கறதுக்கு. இந்த மாதிரியான ஒரு அன்பான ஒரு சூழல் நம்ம அரசு பள்ளிகள்ல இருக்கு. அரசு பள்ளிகள்ல இருக்கிற ஆசிரியர்களை வந்து அரசு ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. தனியார் பள்ளிகளை விட நம்ம அரசு வந்து நம்ம ஆசிரியர்களுக்கு நல்ல சம்பளம் கொடுத்து ரொம்ப நல்லா வச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க மாணவர்கள் மேல செலுத்துற அக்கறை நமக்கு தெரியும். ஒவ்வொரு வாட்டி அகரம் ரெக்கமெண்டேஷன் வரும்போது அங்க இருக்கிற பிரின்சிபலும் அங்க இருக்கிற வாத்தியார்களும் அவங்க குழந்தைகளுக்கு வந்து அவ்வளோ பாசமா சொல்லி அனுப்பும்போது அரசு பள்ளிகள் ரொம்ப ஆரோக்கியமா இயங்கிட்டு இருக்கிறது நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியுது. நிறைய விமர்சனங்கள் வச்சாலும் இன்னும் அரசு பள்ளிகள் தான் நம்ம தமிழ்நாட்டுடைய பெரிய ஒரு வளர்ச்சிக்கும், நம்ம ஒரு ஜிடிபி ஹையா இருக்கு, ஒரு தனி மனிதனுடைய ஒரு மிடில் கிளாஸ் உடைய வாழ்வாதாரம் உயர்வா இருக்கு, அமெரிக்காவுக்கு நிகரா இருக்கு தமிழ்நாட்டுன்னு சொல்றாங்கன்னா அது மிக முக்கியமான காரணம் அரசு பள்ளிகளா தான் இருந்துட்டு இருக்கு. போது ஸ்போர்ட்ஸ் மிக பெருசா வளர போகுதுன்னு தெரியுது. ஸோ எங்க சார்பில் நான் சொல்ல நினைக்கிறது, அகரம் எப்பவும் இந்த பள்ளியோட துணை நிற்கும்னு நான் நிச்சயமா உறுதி கொடுக்குறேன். இங்க இருக்கிற மாணவர்கள் தயங்காம நல்லா படிக்கிற மாணவர்கள் அகரம் தொடர்பு கொள்ளணும்னு கேட்டுக்கிறேன். மேலும் இங்க இருக்கிற ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்டு இங்க வந்து ஒவ்வொருத்தரா வந்து குடை வழங்கிட்டே இருக்காங்க, ஜாஸ்தி ஆயிட்டே போயிட்டே இருக்கு. அந்த வகையில என்னோட பங்கும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா அந்த ஸ்கூலுக்குள்ள நான் முதல் முதல்ல நடந்து வரும்போது இங்கதான் அப்பா நடந்து போயிருப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா எங்க அத்தையை படிக்க வைக்க முடியல. ஆனா இப்ப இந்த ஸ்கூல்ல வந்து ஒரு மகளிர் கல்வி நிலையம் இருக்கு, அங்க பள்ளி இருக்கு, அங்க எல்லா பெண்களும் அங்க படிக்க முடியும்னு தெரியுது. ஸோ என்னோட சார்பா ஒரு 5 லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நன்றி, மிக்க நன்றி. என்னை அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி.
அடுத்ததாக நம.